Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை இயேசுவின் அன்பு. ஆமென். கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்க மேல என் மேலையும் அளவற்ற அன்பு வச்சிருக்காருங்க. அந்த அன்புக்கு அகலம், ஆழம், நீளம், உயரம் அளவிட முடியாத மிகப்பெரிய அன்பு உங்க மேல என் மேல வச்சிருக்காருங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நீங்கள் நானும் கெட்டு போகாம, மரணத்தின் மூலியமா நரகத்துக்கு போகாம, நித்திய நித்தியமா உங்களையும் என்னையும் தன்னோடு பரத்துல வைத்துக் கொள்ள முடியாத நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசு கிறிஸ்துவ உலகத்துக்கு அனுப்பி பாடுகள் அனுபவித்து ரத்தம் சிந்தி உங்க பாவத்தையும் என் பாவத்தையும் சுமந்து தீர்க்கும் ஆட்டுக்குட்டியாக பலியாகி சிலுவை மரணத்துல பலியாகி உங்களை என்னை மீட்டிருக்காரு இல்லையா? அதை அந்த இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு தந்து உங்க மேல என் மேல கர்த்தர் அந்த அளவுக்கு அன்பை வெளிப்படுத்திருக்காருங்க. கட்டளைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டே கட்டளையில கர்த்தர் எல்லா பிரமாணத்தையும் நிமித்திட்டார். என்ன தெரியுங்களா? கர்த்தர் உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. முழு மனதோடு கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. அது மட்டும் இல்லாம உன்னிடத்தில் அன்பு கூறுவாய், பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. கிறிஸ்டியானிட்டியினுடைய பேஸே பார்த்தீங்கன்னா அடித்தளமே அன்பு தான். அந்த அன்பை ருசித்தவர்களாக மாறணும். இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாத அன்பு. கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து வசனத்தின் பிரகாரமாக அவர் அன்பை நம்ம ருசிக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு ஆல் is well, எல்லாமே சகல நன்மைக்கு தான் நடக்கும். ஏன்னா வசனம் சொன்னா தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுவோருக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று அறிந்திருக்கிறோம். எல்லாமே நன்மையாக தான் முடியும். செய்யற எல்லா காரியங்கள், எடுக்கிற எல்லா முயற்சிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையா முடிய பண்ணுவாரு. இயேசு கிறிஸ்து அன்பை ருசிங்க, அவர் மேலேயும் அன்பு செலுத்துங்க. கர்த்தர் நிச்சயமா இந்த நாள்ல உங்களை ஆசீர்வதித்து சாட்சியா நிறுத்துவார். ஆமென். God bless you.